ம்.
குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது திருப்பத்தூர் திரு முரளி அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இது இதுவும் தமிழர் வேளாண்மை முறையில் வரப்பெடுத்த தோட்டம். இது ஒன்றும் இல்லை, வெப்பாத்தி குழி, சரிங்களா? அவ்வளோதான். இது வரப்பெடுத்து மொத்தம் இந்த தோட்டம் புஞ்சை கட்டமைப்பு அமைச்சு எத்தனை வருஷம் ஆகுது? என்ன, நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுதுங்கய்யா. ஆகுது.
அதாவது நாலு கோடை முடிஞ்சிருச்சா? நாலு வருஷம், நாலாவது வருஷம் நடக்குதா?
இப்போ அஞ்சாவது வருஷம் இப்போ தான் தொடங்கியிருக்கு. ஏப் தொடங்கியிருக்கு, முடிஞ்சிடுச்சு.
தொடங்கியிருக்கு. நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த நாலு வருஷத்தில் பெருசாக எந்த விளைச்சலும் இல்லை, இல்லையா?
ஏன் இல்லைங்க, இல்லை.
உண்மைதான். ஒரு வந்து ஒரு மரம் எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இந்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சினீங்க?
அதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் பாய்ச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க.
எத்தனை வருஷம்னு சொல்ல தெரியுமா உங்களுக்கு?
ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருந்து பாய்ச்சிட்டு
இருபத்தஞ்சி வருஷம் கோடையில் மாமரத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம்.
பாய்ச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க.
நம்ம உரம் போட்டுக்கிட்டு இருந்தோம், மருந்து அடிச்சிட்டு இருந்தோம்.
ஆ ஆமாம். மருந்து ஆ மேலே பூச்சிக்கு ஆ பூச்சிக்கு வந்து பூச்சிக்கொல்லி அடிச்சுக்கிட்டு தான் இருந்தது.
அதாவது இந்த மருந்து அடிக்கிறது, அப்புறம் பூக்கிறதுக்காக ஒரு மருந்து
அதுவும் வேரில் வைப்பாங்க கல்டாருன்னு, அதோட அதுவும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
வேரில் வைக்கிறது வச்சுட்டு இருந்தாங்க.
ஆ
மறுபடியும் உரங்கிற மாதிரி எதுவும் உண்டா அதுக்கு?
அது வேரில் வந்து எரு ஏதாவது போடுவாங்க, அவ்வளோதான்.
எருவு, ரசாயன உரம்.
ரசாயன உரம் போடுறதில்ல நம்ம மாமரத்துக்கெலாம் போடுறது.
ஆ, வேறு என்ன எருவு போடுவாங்க?
மா அந்த மாட்டு எரு ஆட்டு எரு முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் வந்து போடுவாங்க. இப்போ அந்த இப்போ வந்து அந்த ரசாயன உரம்லாம் இல்லை, நிறுத்தி நாலு வருஷம் ஆகுது.
இல்லை, இந்த மே மேல் பூச்சிக்கொல்லியெல்லாம் நிறுத்தி நாலு வருஷம் ஆகுது.
சரி,
வேரில் வைக்கிற அந்த கல்டார் மருந்தெல்லாம் நிறுத்தி பத்து வருஷமே ஆகுது.
பத்து வருஷம் ஆகுது.
ஆ
இது இப்போது இந்த தண்ணி பாய்ச்சறது எத்தனை வருஷம் ஆகுது?
நாலு வருஷமாக தண்ணி பாய்ச்சறது இல்லை.
அதாவது இந்த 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 தமிழர் வேளாண் முறைன்னு நம்ம ஒன்றும் செய்ய வேணாங்கிற இடத்துக்கு வந்து நாலு வருஷம் ஆகிட்டு.
வந் ஆ
எத்தனை வருஷம் உழவு ஓட்டுனீங்க இதில்?
உழவு ஓட்டுறது இல்லை.
அதுக்கு முன்னாடிலாம் உழவு ஓட்டிகிட்டு இருப்பீங்க.
அதுக்கு முன்னாடியெல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு மூணு முறை உழவு ஓட்டுவோம்.
உழவு
முப்பதாயிரம் ஐம்பது நாற்பதாயிரம் அதுக்கே உழவுக்கே செலவாகும்.
இப்போ உழவுன்னு எதுவுமே இல்லை.
உழவுலாம் இல்லை.
இப்போ நாலு வருஷத்தில் இப்போ தான் ஓரளவு காய்ப்புங்கிற ஒன்று தொற்றுருக்கு.
ஆமாம்.
அதாவது இந்த மரங்கள் கோடை வந்ததுன்னா துளிர்க்கணும், தரை வெடிச்சதுன்னா துளிர்க்கணும், கடும் கோடை வந்தால் துளிர்க்கணும், பூ வைக்கணும், பிஞ்சு வைக்கணும்னு உலகம் பூரா உள்ள மாமரம்லாம் கோடையில் தான் துளிர்க்கும். அரச மரம் துளிர்க்கும், ஆலமரம் துளிர்க்கும், பலா மரம் காய்க்கும். நம்ம அதுக்கு நேராக மாற்றி தண்ணி வச்சிட்ருப்போம். ஏன்னா தரை காஞ்சாதான் அது துளிரே வரும். அந்த இடத்துலேருந்து அதுக்கப்புறம் உரம் போட்டால் தான் அது பூக்கும், ம மருந்து அடித்தா தான் பூக்கும். அப்புறம் பூக்கிறதுக்காக நிறைய பூ வரணும், நிறைய பிஞ்சு வரணுங்கிறதுக்காக ஒரு மருந்து. அது இயற்கையாக பூக்கணும் காய்க்கணுங்கிற அறிவே இல்லை. ஒரு ஆடு வந்து தானே வளரணும், தானே சாப்பிடணும், தானே வளர தன்னுடைய இணையை தேடணும். ஒரு பூனை தன்னுடைய இணையை தானே தான் தேடுது. இந்த மாதிரி அதுவே அது தன்னுடைய இனத்தை விருத்தி விரிவுபடுத்துது. அந்த மாதிரி தான் இந்த மரங்களும் நிறைய விதைகளை உற்பத்தி பண்ணுறதுக்காக தான் காய் காய்க்குது. நமக்காக காய்க்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது தன்னுடைய இனத்தை விரிவுபடுத்துறதுக்காக தான் உலகத்தில் உள்ள எல்லா மரம் செடி கொடிகளும் பூக்குது, காய்க்குது. நம்ம அதில் விதைகளை விட விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு பழத்தை சாப்பிட்ருவோம். அப்படி தான் அது விரிவுபடுத்திக்குது தன்னை. அந்த சுய உணர்வே இல்லாத இடத்துக்கு கொண்டு போயிட்டோம். இப்போ தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இந்த இதை பார்க்குறோம் நம்ம. நல்ல ஒரு காய்ப்பு இந்த இதை பார்க்கும்போது.
பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய காய்களோடு நம்ம பார்க்குறோம். சரியா? எத்தனை சதவீதம் மரம் வந்து காய்ச்சிருக்கோங்கன்னு இதில்
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத மரங்கள் காய்ச்சிருக்குங்க தோட்டத்தில்.
காய்ப்புக்கு வந்திருக்கு இந்த வருஷம்.
காய்ப்பு வந்திருக்கு.
பரவாயில்ல, ஓரளவு இந்த மரங்களில் காய்ப்பு நல்லா இருக்குது. இந்த பகுதியில் நிறைய தோப்புகள் நான் பார்த்தேன். இந்த ரசாயன உரம் அடித்தது அது இது எல்லாம் காய்ப்புகளே இல்லை. இங்கே உள்ளே கூட பார்த்தா கூட காய்ப்பு நல்லாவே இருக்குது. இப்போ பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த அளவு காய்ப்பு இருக்கா?
இ இல்லைங்க ஐயா, குறைவாக தான் இருக்குது.
உரம் போட்டவங்க, மருந்து அடித்தவங்களுக்கெல்லாம்
குறைவாக தான் இருக்குங்க ஐயா. இந்த அளவுக்கு தெளிவாக இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஒரு சிலருது இருக்குது, காய்ப்பு இருக்குது.
ஒரு சிலது காய்ப்பு இருக்குது.
ஒரு சிலருது ஆ உரம் போட்டவங்க
உரம் போட்டவங்களுக்கு எல்லா மரமுமே காய்ச்சிருக்கா? அதுவும் விட்டு விட்டு தான் காய்ச்சிருக்கு.
இல்லை, அதுவும் இந்த மாதிரி தான் ஒரு இருபது விட்டு விட்டு தான் காய்ச்சிருக்கு.
சில மரங்கள் காய்ச்சிருக்கு, சில மரங்கள் காய்க்கல.
ஆ ஆமாம்.
இது பருவநிலை மாற்றமும் ஒரு காரணம். நம்ம வந்து இந்த வெப்பாத்தி குழி எடுக்கிறதன் மூலமாக இதனுடைய உணர்வுகளை வந்து இன்னும் வந்து தூண்டி விடுறோம். ஏன்னா அது காயிற நாளில் தான் வந்து பூக்கும் காய்க்கும் துளிர்க்கும். நம்ம என்ன செய்கிறோம், காயிற நாளில் நல்லாவே காயிட்டுங்கிறதுக்காகவே துளிர்க்கிறோம். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூம் பண்ண முடியலையோ, இது என்ன, இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த மரம் வந்து ஒரு ஒரு பகுதியாக பூ வச்சு அந்தந்த பகுதியாக காய் வச்சுருக்கு. இந்த பகுதி பூரா காயே இல்லை, துளிர் வந்திருக்கு பாருங்கள். அதே சமயம் அந்த பகுதியில் பாருங்கள், நிறைய காய்களோடு நிற்கிது பாருங்கள். ஒசக்கெல்லாம் நிறைய காய்கள் இருக்குது. இது வந்து இதோட இன்னொரு சிறப்பு, ஒவ்வொரு பகுதியாக காய்ச்சிக்கிட்டே வருது. சரியா? இது மாதிரியே ஒரு பத்து பதினோரு சதவீதம் மரங்கள். இந்தோ இந்த மரமும் பாருங்கள், காய்களோடு நிற்கிது பக்கத்தில். இதெல்லாம் இந்த ஒட்டு ரகம்னு சொல்கிறோமே அந்த ரகம்.
சொல்லிடு, பேர் சொல்லிடு. பேர் சொல்லிடுமா, என்ன பேர்? என்ன பேர் சொல்லணும்னா காசு கொடுக்கணும். அண்ணா காசு என்னமே பாப்பா செல்ல புள்ள.
நல்ல காய்ப்பு, அதாவது தானாகவே காய்ச்சிருக்கு. எந்த விதமான இடுபொருளும் இல்லை, பூச்சி மருந்து அடிக்கலை, எதுவுமே இல்லை, இயல்பாக காய்ச்சிருப்பாருங்க. நல்ல அற்புதமான ஒரு விளைச்சல்னு தான் சொல்லணும் இதை. ஆனால் நான்கு ஆண்டுகள் பொறுமை காத்திருக்கிறாரு. ஏன்னா இத்தனை வருஷமும் இந்த அளவு காய்ப்பை பார்க்கவே இல்லை. இந்த ஆண்டு தான் இந்த ஆண்டு தான் இந்த காய்ப்பை வந்து நம்ம பார்க்குறோமே.
இதனுடைய பின்விளைவாக இந்த மரம் பாருங்கள், ஒரு காய் கூட இல்லை, அப்படியே இப்போ தான் துளிர் வந்துகிட்ருக்கு. பக்கத்தில் இந்த மரமும் துளிர் வந்திருக்கு, நீளம் மாதிரி இருக்குது. மல்கோவா. இது வந்து ஒன்று ரெண்டு காய்கள் தான் வச்சுருக்கு. இது இதெல்லாம் வந்து சின்ன கன்றுகள், இதெல்லாம் வந்து இன்னும் வந்து அந்த பதத்துக்கே வரல, காய்க்கவே இல்லை. இந்த மரங்கள் எல்லாம் இந்த ஒட்டு ரகம், அதெல்லாம் காய்ப்பு வந்திருக்கு. சரியா? இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, அது தன்னியல்பாக தானே உழைக்கும் போது அந்த உழைப்பினுடைய தரம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம கட்டாயப்படுத்தி வேலை வாங்கும்போது அந்த உழைப்பு வந்து வேலையாகவே இருக்காது. நீ நம்ம ஒரு குழந்தைய கூட நம்ம பலவந்தப்படுத்தி வேலை வாங்கும்போது அதனுடைய முழு மனசோட முழு ஒத்துழைப்போடு நம்ம வந்து வேலையை வாங்க முடியவில்லை, முழு நிறைவாக அது வேலை செய்யறதில்லை.